எழுச்சி தமிழர், என்னுடைய தலைவர், நம்முடைய தலைவர், சிதம்பர நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி அண்ணன், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேடையில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தோழமையுடைய பொதுச் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் இணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் தலைமை தலைமை மன்ற பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கம். சுருக்கமான உரை, இது பேசுவதற்கான சரியான இடமும் அல்ல. ஏனால் இனி இனிமேல் தான் நாம் செயல்படக்கூடிய தருணம். இருபத்தைந்து வருட கால கனவு, முதலில் மாநில கட்சியாக நாம் உயர்ந்து எதிர்காலத்தில் அமைச்சரவை கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறக்கூடிய ஒரு கனவுடன் தலைவருடன் அனுமதியுடன் நாம் பயணிக்க வேண்டிய முக்கியமான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உழைப்பு, மிகப்பெரிய உழைப்பு, நம்மளுடைய தோழமையுடன் செய்யக்கூடிய பணிகள் இனிமேதான் நம்ம வந்து ஆரம்பிக்கிற ஒரு தெளிவு வந்து இருந்துட்டே இருக்கு. இது வந்து தோழர் பாலசிங்கம் அண்ணா சொன்னாரு, வந்து வரவேற்புரை நம்மளுடைய அலுவலகத்துல வந்து தலைவர் வராருன்னு. இந்த மாநில கட்சியுடைய பதிவு என்பது கடந்த நூறு ஆண்டுகால வரலாற்றுடைய ஒரு கனவு. தலைவர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்றைக்கு முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு கட்சி அதிமுக திமுகவிற்கு அப்புறம் மாநில கட்சியாக நாம் உயர்ந்திருக்கக்கூடிய இந்த இந்த நிமிடத்தை நாம் இந்த வரவேற்பு வரவேற்புடன் முடிவதற்கான அல்ல, தலைவருடன் அனுமதியுடன் இதை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநில கட்சியை அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநாடாக இதை நடத்தி கடந்த இருபத்தைந்து வருடங்களாக கட்சியில் வேலை செய்த மூத்த உறுப்பினர்களுக்கான ஒரு பாராட்டையும் அங்கீகாரத்தையும் கொடுத்து இனி எதிர்காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பங்கு என்கின்ற ஒரு ஒரு குறிக்கோளை நிர்ணயித்து எல்லா கட்சிகளுடன் உடைய தலைவர்களையும் அந்த மாநாடு மாநாட்டில் பங்கெடுத்து நம்மளுடைய இந்த இருபத்தைந்து கால வரலா வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் உங்களுடன் பயணிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த.